ஹாய், வணக்கம். இன்றைக்கு சித்திரை பருவம். அதுக்கு அம்மாக்கள் இல்லாதாக்கள் இந்த விரதம் பிடிப்பார்கள். நாங்களும் விரதம். அதுக்கு நாங்கள் தமிழ் கடைக்கு இந்த முறை போக முடியலை. அதனால் வீட்டில் இருக்கிற மரக்கறியில் வச்சு தான் சமைச்சது. அதோட இன்றைக்கு எங்கள்கிட்ட இருக்கிற மரக்கறிகள் கத்திரிக்காய், தோல்கறி இங்கே வருங்கோ. மற்றது என்ன மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் போட்டு ஒரு மெல்லிய தூள் போட்டு ஒரு கறி, அப்புறம் பருப்பு கறி, அப்புறம் போஞ்சியும் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு பிரட்டல், பைத்தங்காய் கறி காய்ச்சுறது. சித்திரை பருவத்துக்கு பைத்தங்காய் தமிழ் கடை போனால் தான் வாங்க முடியும். அதனால தான் இன்றைக்கு போஞ்சியில் சமைச்சது. மற்ற கீரைக்கறி, சோறு, மற்றது சம்பல், தக்காளி பழம், வெங்காயம், தயிரெல்லாம் விட்டு தேசி புளி விட்டு ஒரு சம்பல். மற்றது உருளைக்கிழங்கும் தக்காளி பழம் கறி மிளகா போட்டு ஒரு குழம்பு, பாயாசம், அப்பளம், வாழைக்காய் பொரியல், மிளகாய் பொரியல், வடகம் எல்லாம் பொரிச்சு வச்சு கிடக்கு. கோப்பையில் படைக்கிறதுக்கு எல்லாம் போட்டு வச்சிருக்கு. பாவக்காய் தான் கிடைக்கல, பைத்தங்காயும் கிடைக்கல, வாழைக்காய் கிடைக்கல. வழமையாக சித்திரை பருவத்துக்கு இதெல்லாம் போட்டு சமைக்கிறது. பாவக்காய் கிடைக்கல. மற்றது வாழைக்காய், பைத்தங்காய் இதெல்லாம் தமிழ் கடை போனால் தான் வாங்க முடியும். அப்போ இங்கே உள்ள கடைகளில் கிடைச்சதை வச்சு சமைச்சிருக்கிறோம். நேற்று ஒரு கல்யாண வீடு. அப்போ அந்த கொண்டாட்டங்கள். சனிக்கிழமை எங்களுக்கு போக நேரம் இல்லை தமிழ் கடைக்கு. அதனால் இருக்கிறத வச்சு சமைச்சு இன்றைக்கு விரதம் பிடிக்க போகிறோம். சமைச்சு முடிஞ்சது. இனி படைச்சிட்டு சாப்பிட்றது. பாயாசம், கலர்ஃபுல்லான மரக்கறி இன்றைக்கு. தயிரும் விட்டாச்சு. இனி படைச்சிட்டு சாப்பிட போகிறேன். இத்தனை வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால்.